ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் ரேவதி சீரியலில் ஜனவரி இருபத்தொன்று இன்னைக்கான செம இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். கார்த்திக்கு பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டி வந்து கால் பண்ணுறாங்க. கார்த்திக் பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டியை பார்க்கறதுக்காக வெளியில் வராங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து கேட்குறாங்க, என்ன பாட்டி இது வேஷம் அப்படின்னு. அதுக்கு உடனே பாட்டி வந்து சொல்கிறாங்க, எல்லாமே என் பேத்திகளை பார்க்கறதுக்காக தான்ப்பா, என் பேத்திங்களை வந்து எப்படியாவது பார்க்கணும்ப்பா, பார்த்து இந்த காசை அவங்கள்ட்ட வந்து நான் கொடுத்துட்டு போகணும்ப்பா. கார்த்தி இதுக்கு நீ தான்ப்பா எப்படியாச்சும் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு பாட்டி பார்த்தீங்கன்னா கார்த்திகிட்ட வந்து கேட்குறாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து சொல்கிறாங்க, பாட்டி நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை பாட்டி, நீங்கள் உங்களை மட்டும் நான் அந்த வீட்டுக்குள்ளே விட்டேன்னா அதுக்கப்புறம் என்னையுமே அந்த வீட்டோட துரத்திடுவாங்க பாட்டி அப்படின்னு கார்த்தி வந்து சொல்கிறாங்க. ஆனால் பாட்டி பார்த்தீங்கன்னா கேட்குற மாதிரி இல்லை. கார்த்திகிட்ட வந்து ரொம்பவே கெஞ்சி கம்பல் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தியுமே ஒரு வழியாக ஒத்துக்கிறாங்க. சரி வாங்க பாட்டி, நான் வந்து உங்களை வீட்டுக்குள்ளே அழைச்சிக்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்த்தீங்கன்னா அந்த பாட்டியை வந்து வீட்டுக்குள்ளே அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரி வந்து யாருக்கிட்டே ஃபோனில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து அந்த வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. அவங்க பேத்திங்களையெல்லாம் பார்த்து பாட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு மயிலும் சந்திராவும் வந்துடுறாங்க. அப்போ உடனே மயில் வந்து கேட்குறாங்க, யார் அப்படின்னு கார்த்திகிட்ட எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து சொல்கிறாங்க, நல்ல நாள் வந்து இந்த மாதிரி பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கினா அது எல்லாருக்குமே நல்லது, வாங்க எல்லாருமே வந்து ஆசீர்வாதம் வாங்குங்க அப்படின்னு கார்த்தி பார்த்தீங்கன்னா எல்லாருமே கூப்பிட்றாங்க. அப்போ பாட்டியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே பாட்டி வந்து சொல்கிறாங்க, நான் இங்கே இருக்க எல்லார் கோயிலையும் போய் தரிசனம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களையும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகலான்னு வந்தேன், அப்போ தான் என் பேரனை பார்த்தேன் அப்படின்னு பாட்டி பார்த்தீங்கன்னா உளறிடுவாங்க. அதை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா மயில் சந்திரா எல்லாருமே செம்மையாக சாக்காயிருவாங்க. அப்போ மயில் வந்து நினைப்பாங்க, என்னது பேரனா அப்படின்னு கேட்பாங்க பாட்டியை பார்த்து. அப்போ பாட்டி பார்த்தீங்கன்னா அப்படியே மாற்றி பேசிடுவாங்க, என் பக்தன் வந்து உங்களையெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக அவங்க கூட்டிகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கவங்க எல்லாமே பேசிக்கிடுவாங்க, பாட்டி வந்து பெரிய சாமியாராக இருப்பாங்க போல, காசிக்கு எல்லாமே போயிருப்பாங்க போல, அதனால இவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது நமக்கு தான் நல்லது. அப்போ சந்திரா பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ உடனே சந்திரா வந்து சொல்லுவாங்க அந்த பாட்டியை பார்த்துட்டு, உங்களை எங்கேயோ நான் பார்த்த மாதிரி இருக்குது, ஆனால் எங்கன்னு தான் தெரியலை அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து அவங்க சேலையால் அவங்க மூஞ்சி வந்து மூடிக்கிடுவாங்க. அப்போ உடனே பாட்டி வந்து சொல்லுவாங்க, அது நான் கோயில் கோயிலாக போய் தரிசனம் பண்ணுறேனம்மா, அந்த கோயிலை நீ ஏதாச்சும் பார்த்துருப்பமா அப்படின்னு பாட்டி பார்த்தீங்கன்னா சொல்லி சமாளிச்சிருவாங்க. ஆனால் இருந்தாலும் சந்திரா பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அந்த பாட்டி வந்து நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோமே அப்படின்னு மனசுக்குள்ளே வந்து நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ உடனே ரேவதி வந்து சொல்லுவாங்க, சித்தி உங்களுக்கு எப்போ பாரு சந்தேகம் தானா, உங்கள் மனசுக்குள்ளே இருக்க சந்தேகத்தை வந்து மூட்டை கட்டி வச்சுட்டு அவங்கள்ட்ட மொதல் ஆசீர்வாதம் வாங்குங்க அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா எல்லாருமே போயிட்டு பாட்டி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பாட்டி பணத்தை எடுத்து கொடுப்பாங்க. அதுக்கு உடனே கேட்பாங்க, எனக்கு எதுக்கு பணமெல்லாம் கொடுக்குறீங்க, இன்னைக்கு வந்து பொங்கல் பண்டிகைமா, அதனால் நான் கொடுக்குற பணத்தை வந்து நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக வாங்கிக்கணும் அப்படின்னு பாட்டி சொன்னதோட பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா அந்த பணத்தை வந்து பாட்டிக்கிட்டேருந்து வாங்கிக்கிடுவாங்க. அப்போ உடனே மயில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காசு வந்து சும்மா வருமா, பாட்டியே ஆசீர்வாதம் பண்ணி எல்லாருக்கும் காசை கொடுக்குறாங்க, அதனால் நீ மொதல் காசை வாங்கிக்க அப்படின்னு மயிலுமே சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காசை வாங்கிக்கிட்டு ரோஹின் வந்து அங்கேருந்து போயிடுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரேவதி தான் அந்த பாட்டி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு வருவாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தராக விழுந்து பாட்டி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. பாட்டியுமே ஆசீர்வாதம் பண்ணி எல்லாருக்கிட்டுமே பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து கொடுப்பாங்க. அப்போ சுவாதி பார்த்தீங்கன்னா, சித்தி நீங்களுமே காலையில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம்ல அப்படின்னு சந்திரா பார்த்து சொல்லுவாங்க. அப்போ உடனே சந்திரா வந்து சொல்லுவாங்க, எனக்கு ஆசீர்வாதமும் வேண்டாம் காசும் வேண்டாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரியை தான் காமிப்பாங்க. சாமுண்டீஸ்வரி பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டே ரொம்ப ஃபோனில் வந்து ரொம்ப சின்சியராக பேசிக்கிட்டு இருப்பாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து மயில் தான் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அதுக்கு உடனே பாட்டி வந்து சொல்லுவாங்க, நீ இந்த வீட்டோட மாப்பிள்ளையாக இருக்கணும், கடைசி வரைக்கும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி மயிலையுமே ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அப்போ உடனே ரோஹிணி வந்து கேட்பாங்க, இது எப்படி சாமியாருக்கு தெரியும் வீட்டோட மாப்பிள்ளைன்னு? அதுக்கு உடனே மயில் வந்து சொல்லுவாங்க, நான் வீட்டோட மாப்பிள்ளைன்னு இந்த ஊருக்கே தெரியும், அதுவும் இவங்க யார் பெரிய சாமி, இவங்களுக்கு தெரியாதா என்ன அப்படின்னு மயில் வந்து சொன்னதோட பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து சாமி அதிர்ச்சி அடைவாங்க. நம்ம வேற அப்படி அடிக்கடி உளறிடுறோம், இதை வேற அந்த ரோஹிணி வந்து கண்டுபிடிச்சிட்றா அப்படின்னு பாட்டி பார்த்தீங்கன்னா அவங்க மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மயில் வந்து கேட்பாங்க பாட்டியை பார்த்து, பாட்டி எல்லாருக்குமே ஆசீர்வாதம் பண்ண நீங்கள் பணம் கொடுத்தீங்க, எனக்கு மட்டும் வெறும் ஆசீர்வாதம் மட்டும் தானா, பணமெல்லாம் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே பாட்டி வந்து சொல்லுவாங்க, வெறும் பணத்திலே குய்யா இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பார்த்தீங்கன்னா பணத்தை எடுத்து மயில்கிட்ட வந்து கொடுப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து பாட்டிக்கிட்ட சொல்லுவாங்க, சாமி அதான் எல்லாருமே ஆசீர்வாதம் பண்ணிட்டீங்களா, வாங்க வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து அழைச்சிக்கிட்டு வருவாங்க. அழைச்சிக்கிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரி வந்து ஃபோனை வச்சுட்டு டிரைவர் அப்படின்னு கூப்பிடுவாங்க. அதை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து செம்மையா அதிர்ச்சி அடைவாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி பார்த்தீங்கன்னா அங்கிருந்து நடந்து வந்து கார்த்திகிட்ட வந்து யார் இவங்க அப்படின்னு கேட்பாங்க. பாட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப பயத்தோட மூஞ்ச முடிக்கிட்டு வந்து நிற்பாங்க. அப்போ கார்த்திக் உடனே சொல்லுவாங்க, மேடம் இவங்க வந்து பெரிய சாமியார், இவங்க வந்து எல்லா கோயிலுக்கும் போகிறவங்க, நம்ம ஊர் கோயிலுக்கு வந்திருந்தாங்க, அதனால தான் அங்கே ஆசீர்வாதம் கிடைக்கட்டுன்னு இவங்களை வந்து கூட்டிகிட்டு வந்தேன், எல்லாருமே ஆசீர்வாதம் வாங்கிட்டாங்களா, அப்போனா நானும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி வந்து சொன்னதோட பார்த்தீங்கன்னா பாட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப பயப்படுவாங்க. இன்னைக்கு செத்தண்டா சாமி இவன் மட்டும் கண்டுபிடிச்சிட்டானா நம்ம சோழியம் முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி பாட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப பயந்துகிட்டு இருப்பாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து சொல்லுவாங்க, என்னையுமே ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்க அப்படின்னு. அதுக்கு உடனே பாட்டி வந்து சொல்லுவாங்க, நான் ஒரு தடவை திரும்பிட்டேன்னா மறு தடவை திரும்ப மாட்டேன், நான் காசிக்கு போகிறேன், அதனால என்ன நீங்கள் திரும்பலனா நான் முன்னாடி வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி வந்து சொன்னதோட பார்த்தீங்கன்னா பாட்டிக்கு வந்து செமையாக பயம் வந்துடும். கார்த்தியும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் பெரிய குழப்பத்தில் இருப்பாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரி வந்து பாட்டி காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. பாட்டி பார்த்தீங்கன்னா திருநீரை வந்து கையில் வச்சிருப்பாங்க. அதை வந்து பாட்டி வந்து ஊதி விடுவாங்க. அதை பார்த்தீங்கன்னா கரெக்டாக சாமுண்டீஸ்வரி கண்ணில் போய் விழுந்துரும். சாமுண்டீஸ்வரி பார்த்தீங்கன்னா கண்ணை கசக்கிட்டே இருக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுவாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி உடனே கேட்பாங்க, டிரைவர் அவங்க எங்கே போனாங்க அப்படின்னு. அதுக்கு உடனே கார்த்திக் வந்து சொல்லுவாங்க, மேடம் அவங்க போய்த்தாங்க மேடம். அப்போ பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரிக்கு வந்து அந்த பாட்டி மேலே வந்து ரொம்பவே சந்தேகம் வந்துடும். சந்திராவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டவுட்டில் இருப்பாங்க, யார் அந்த பாட்டி, யாராக இருக்கும், நம்ம இதுக்கு முன்னாடி இங்கேயே பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு அவங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குழப்பத்தில் இருப்பாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பாட்டியை தான் காமிப்பாங்க. பாட்டி வந்து கார்த்திகிட்ட சொல்லுவாங்க, பாட்டியாட பேராண்டி நான் எப்படி வந்தேன்னு எல்லார் கண்ணிலையும் மண்ணை தூவிட்டு, பாட்டி நானே ரொம்ப பயந்துக்கிட்டு இருந்தேன் பாட்டி, நீங்கள் மேடத்துக்கிட்ட மாட்டிக்க போறீங்கன்னு, இது மாதிரி இன்னொரு டைம் பண்ணாதீங்க பாட்டி, எல்லா டைமும் நான் அப்படி வந்து உங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு கார்த்தி பார்த்தீங்கன்னா பாட்டிக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. பாட்டியும் பார்த்தீங்கன்னா பேத்திங்களை பார்த்த சந்தோஷத்தில் ரொம்பவே செம ஹாப்பியாக இருப்பாங்க. அப்போ சந்திரா பார்த்தீங்கன்னா கார்த்தியும் பாட்டியும் ஒளிஞ்சு நின்னு பேசுகிறத வந்து பார்த்துருவாங்க. அப்போ உடனே சந்திரா வந்து நினைப்பாங்க, இந்த பாட்டிக்கிட்ட வந்து பேசுகிறத பார்த்தா ரொம்ப நாள் பழக்கம் இருக்க மாதிரி தெரியுது, திடீர்னு பேசுகிற மாதிரி தெரியலையே, எனக்கும் வேற அந்த பாட்டி வந்து எங்கேயோ இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வச்சிருக்க ஃபோனில் பார்த்தீங்கன்னா பாட்டியும் கார்த்தியும் பேசுகிறத வந்து வீடியோவாக எடுப்பாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து சொல்லுவாங்க, பாட்டி எல்லாருமே ஆசீர்வாதம் பண்ணிட்டு என்ன நீங்கள் ஆசீர்வாதமே பண்ணாமல் போறீங்க பாட்டி, ஒன்றும் ஆசீர்வாதம் பண்ணாமல் இருப்பானாயா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கார்த்தியுமே ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. உன்னோட மாமா மண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை குட்டியெல்லாம் பெற்றுக்கிட்டு நீ சந்தோஷமா இருக்கணியா, அதான் என் பாட்டியோட ஆசை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போ உடனே சந்திரா வந்து நினைப்பாங்க, இந்த பாட்டி வந்து நம்ம பின்னாடியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு போனோம்னா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு உண்மை ஒன்று இருக்குது, அதை வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சந்திரா வந்து நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பாட்டி பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நடந்து போயிட்டு இருப்பாங்க. சந்திராவும் பார்த்தீங்கன்னா பாட்டியை ஃபாலோ பண்ணிக்கிட்டே பின்னாடியே நடந்து போயிட்டு இருப்பாங்க.
அப்போ பாட்டி பார்த்தீங்கன்னா சந்திரா ஃபாலோ பண்ணிட்டு வரதை வந்து பார்த்துருவாங்க. இப்போ எதுக்கு நம்ம பின்னாடியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கா, இப்போ ஒரு வேளை கண்டுபிடிச்சிட்டாலோ, இவன் மட்டும் கண்டுபிடிச்சானா நம்ம மாட்டிக்கிடுமே, இப்போ கிட்டேருந்து எப்படியா தப்பிச்சு ஓடிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பார்த்தீங்கன்னா சந்திராவுக்கு தெரியாமல் வேகமாக ஓடிக்கிட்டு இருப்பாங்க. சந்திராவும் பார்த்தீங்கன்னா பாட்டியை விடுற மாதிரியே இல்லைங்க. பாட்டி பின்னாடி ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்துக்கிட்டு இருப்பாங்க. பாட்டியும் பார்த்தீங்கன்னா ஓடிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய செங்கலெல்லாம் அடுக்கியிருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து ஒளிஞ்சுக்கிடுவாங்க. சந்திராவும் பார்த்தீங்கன்னா பாட்டி எங்கே இருக்காங்கன்னே தெரியாமல் பாட்டியை தேடிக்கிட்டே போயிட்டு இருப்பாங்க. அப்போ சந்திரா பார்த்தீங்கன்னா தேடி போயிட்டு அந்த பாட்டி யாரம்மா நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, சே பின்னாடியே வந்து இவ்வளோ தூரம் வந்து அவங்கள விட்டுட்டோமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா சந்திரா வந்து அங்கேருந்து போயிடுவாங்க. பாட்டியும் பார்த்தீங்கன்னா அப்பாடா ஒரு வழியாக அவகிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம், இனிமேல் நம்ம எப்படியாவது போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திராவை தான் காட்டுவாங்க. சந்திரா பார்த்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் கூட பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த டிரைவர் பையன் கார்த்திகை நினச்சாலே பெரிய டென்ஷனாக இருக்குதுங்க, பெரிய தலைவலியாக இருக்குது, ஏன் அவங்ககிட்ட நம்ம எவிடன்ஸ் ஏதாவது மாட்டிக்கிட்டா அப்படின்னு சந்திராவோட புருஷன் வந்து கேட்பாங்க. அப்போ உடனே சந்திரா வந்து சொல்லுவாங்க, அவனோட எவிடன்ஸ் தான் என்கிட்ட மாட்டிருக்குது, அதாவது ஒரு பாட்டிக்கிட்ட தான் அவன் பேசிக்கிட்டு இருந்தான், அவங்க யார் என்னென்னு மொதல் கண்டுபிடிக்கணும், அவங்கள வந்து நான் இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு அந்த வீடியோ ஃபுட்டேஜை பார்த்தீங்கன்னா அவங்களோட புருஷன்ட்ட வந்து சந்திரா வந்து காட்டுவாங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு அவன் ஏதோ பெண் சாமியார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான், இதில் எதுவும் சந்தேகப்படுற மாதிரி ஒன்றுமே இல்லையே சந்திரா அப்படின்னு அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே சந்திரா வந்து கேட்பாங்க, அந்த வீடியோ வந்து நீங்கள் ஒழுங்காக பாருங்க, அதில் ஏதாவது சந்தேகப்படுற மாதிரி இல்லை அப்படி ஒன்றும் இல்லையே சந்திரா, நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், அவங்க ரெண்டு பேரும் பார்த்தா சாமியார்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிற மாதிரியே இல்லை, அவங்களுக்குள்ள வந்து ஏதோ ஒரு உறவு முறை இருக்கிற மாதிரி தான் தெரியுது அப்படின்னு சந்திரா பார்த்தீங்கன்னா அவங்களோட ஹஸ்பண்ட் கிட்ட வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு அவங்களோட ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா செமையாக அதிர்ச்சி அடைவாங்க. அப்போ சந்திரா உடனே சொல்லுவாங்க, ஏதோ அந்த டிரைவருக்கும் அந்த பொம்பளை சாமியாருக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுதுங்க, அந்த சாமியாரை மட்டும் யார் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டா போதும், அதுக்கப்புறம் அந்த டிரைவர் பையில வந்து யார் என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம், அப்போனா அந்த சாமியாரும் டிரைவரும் பேசின வீடியோ வந்து எனக்கு அனுப்பு அப்படின்னு சந்திராவோட ஹஸ்பண்ட் வந்து சொன்னதோட பார்த்தீங்கன்னா சந்திராவுமே அந்த வீடியோ எடுத்து அவங்க புருஷனுக்கு அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாயாவையும் மகேஷையும் தான் காமிப்பாங்க. மாயா பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து கரண்ட் சக்கிலேருந்து காப்பாற்றினது, அதே மாதிரி ரேவதியை கட்டி பிடிச்சது எல்லாத்தையுமே நினச்சி பார்த்து செம டென்ஷனில் இருப்பாங்க. அப்போ உடனே மகேஷ் வந்து அங்கே வருவாங்க. என்ன மாயா ரொம்ப டென்ஷனில் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே மாயா பார்த்தீங்கன்னா அவங்க நினச்சது எல்லாத்தையுமே மகேஷ்ட்டு வந்து சொல்லுவாங்க, அந்த கார்த்திக் டிரைவர் பையெல்லாம் நினச்சாலே எனக்கு செம டென்ஷனாக வருதுடா, அவன் வந்து அந்த சாமுண்டீஸ்வரி வீட்டில் நடந்ததை பார்த்தாலே எனக்கு வந்து கோவம் கோவமாக வருது அப்படின்னு மகேஷ் கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே சொல்லுவாங்க மாயா. அப்போ உடனே மகேஷ் வந்து கேட்பாங்க, இதெல்லாம் எப்படி நீ சொல்கிற அப்படின்னு. அவன் வந்து அந்த கோலத்துலேருந்து காப்பாற்றினது, அதே மாதிரி அவன் பண்ணினது எல்லாமே இவங்க ரெண்டு பேரும் திட்டம் போட்டு பண்ணுற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லை, அந்த ரேவதி மேலே வந்து இந்த கார்த்திக் வந்து ஒரு கண்ணு இருக்குதுடா, அது எதனாலனா நம்ம வந்து அந்த பொண்ணை வேண்டாம்னு சொல்லிட்டோம்னா அவன் ரூட்டு கிளியர் ஆயிரும்ல, அதுக்கப்புறம் அவனே ரேவதியை கட்டிக்கலாம்ல, அதனால தான் அந்த கார்த்தி டிரைவர் வந்து இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான், அதுக்கு முதல் நம்ம ஏதாச்சும் பண்ணணும்டா அப்படின்னு மாயா பார்த்தீங்கன்னா மகேஷ் கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. மகேஷும் பார்த்தீங்கன்னா அதை கேட்டுட்டு ரொம்பவே கோவப்படுவாங்க. அந்த கார்த்தி பையில வந்து கண்டிப்பாக நான் ஏதாச்சும் பண்ணணும், ரேவதி கண்டிப்பாக எனக்கு மட்டும்தான் அவ, ரேவதி மட்டும் எனக்கு கிடைக்கலனா கண்டிப்பாக அந்த டிரைவர் பையன் கார்த்தியை நான் சும்மா விட மாட்டேன், அதே மாதிரி ரேவதியையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு மகேஷ் பார்த்தீங்கன்னா செம கோவத்தில் இருப்பாங்க கார்த்தி மேலே. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரி தான் காப்பாங்க. சாமுண்டீஸ்வரி பார்த்தீங்கன்னா அந்த பாட்டி மேலே ரொம்ப சந்தேகத்திலே இருப்பாங்க. யார் அந்த பாட்டி, திடீர்னு வந்தாங்க, விபூதி வந்து நம்ம கண்ணில் தூவுனாங்க, டக்குன்னு மாயமா